Harry Potter and the cursed child act 2 scene 13. Harry and Ginny பாட்டரோட வீட்டில் கிச்சனில் இந்த சீன் நடக்குது. ஜின்னியும் ஹாரியும் ஒருத்தரை ஒருத்தரை ஒரு மாதிரி பார்த்துப்பாங்க. ஏன்னா இன்னும் அவங்களுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் பாக்கி இருக்குன்னு அவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும். இதுதான் சரியான முடிவு அப்படின்னு ஹாரி சொல்வான். நீ ரொம்ப கன்வின்ஸ்டாக பேசுகிற அப்படின்னு ஜின்னி சொல்லும். நீ அவன்கிட்ட ஃபஸ்ட்டு என்ன ஹானஸ்ட்டாக நடந்துக்க சொன்ன, ஆனால் நான் ஃபஸ்ட்டு எனக்கு ஹானஸ்ட்டாக நடந்துக்கணும், என்னோட மனசு என்ன சொல்லுதோ அதை நான் நம்பணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி, இங்கே வாழ்ந்த விசார்ட்ஸ்லேயே உனக்கு மிகப்பெரிய மனசு இருக்குது, அண்ட் உன்னோட மனசு இப்படி தான் செய்ய சொல்லுச்சுன்னு என்னால் நம்ப முடியல அப்படின்னு ஜின்னி அங்கே சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க வீட்டு டோரை யாரோ அங்கே நாக் பண்ணுவாங்களா, அதனால அங்கே தப்பிச்சாங்க. ஏன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க ஹாரியும் ஜின்னியும். ஜின்னி எந்திரிச்சு போய் கதவை திறக்க போகுமா, கொஞ்ச நேரத்திலே டிராகோ மால்ஃபாய் அந்த கிச்சனுக்குள்ளே இப்போ வருவான். அவன் பார்க்க ரொம்ப ரொம்ப படுங்கோவத்தில் இருக்கிற மாதிரி இருப்பான். ஆனால் அதை அவன் மறைக்க பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருப்பான். என்னால் இங்கே ரொம்ப நேரம்லாம் இருக்க முடியாது, எனக்கு இங்கே ரொம்ப நேரம் தேவையும் இல்லை அப்படின்னு டிராகோ மால்ஃபாய் சொல்வானா. உனக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஹாரி கேட்பான். உன்னை இங்கே தப்பானவனாக காமிக்கிறதுக்காக நான் இங்கே வரல, ஆனால் என்னோட பையன் அழுகுறான், அவனோட அப்பாவா ஒரு அப்பாவா நான் இதை உன்கிட்ட கேட்டு வந்திருக்கேன், எதுக்காக நல்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை இப்படி பிரித்து வைக்கிற அப்படின்னு டிராகோ கேட்பான். நீ ஸ்கூல் டைம் டேபிள்ஸையே சேஞ்ச் பண்ணியிருக்க, நீ அங்கே இருக்கிற டீச்சர்ஸையும் ஆல்பஸையும் சேர்த்து மிரட்டியிருக்க, எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு டிராகோ கேட்பான். ஹாரி கேர்ஃபுல்லாக அப்படியே டிராகோவை பார்த்துட்டு தென் வேற பக்கமாக திரும்பிட்டு நான் என்னோட பையனை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்வான். ஸ்கார்பியஸ் கிட்ட இருந்தா அப்படின்னு டிராகோ கேட்பான். என்னோட பையனை சுற்றி இருள் சூழ்ந்திருக்குன்னு பேன் சொன்னார், என் பையனை சுற்றி அப்படின்னு ஹாரி சொல்வான். நீ என்ன சொல்ல வர பாட்டர் அப்படின்னு டிராகோ கேட்பானா. ஹாரி திரும்பி இப்போ டிராகோவை நல்லா உத்து பார்த்துட்டு டிராகோவோட கண்களை பார்த்துட்டு பேசுவான். நீ ஷோராக தான், நீ உண்மையாகவே ஷோராக தான் சொல்கிறியா டிராகோ, அவன் உன்னோட பையன்தானா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அந்த ரூமே இப்போ டெட் சைலண்ட்டாக இருக்கும். நீ இப்போ என்ன சொன்னியோ அதை ஒழுங்கு மரியாதையாக திரும்ப எடுத்துரு இப்போவே அப்படின்னு டிராகோ கத்துவான். ஆனால் ஹாரி அந்த வார்த்தையை திரும்ப எடுக்கலாம் மாட்டான். ஸோ டிராகோ அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து நீட்டிடுவானா. இதை ஏண்டா பண்ணுறோன்னு நீ யோசிப்ப அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே, இல்லை நான் அப்படிலாம் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு டிராகோ சொல்வான். நான் உன்னை ஹர்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன் டிராகோ அப்படின்னு ஹாரி சொல்வானா. எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஏன்னா நான் உன்னை இப்போ ஹர்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு டிராகோ சொல்வான். அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து மந்திரக்கோலை நீட்டிட்டு நிற்பாங்களா. அட் அ டைமில் அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து எக்ஸ்பிலியார்மஸ் அப்படின்னு கத்துவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் அந்த ஸ்பெல்லை போட்டனால அது ரிப்பல் ஆகி அந்த ஸ்பெல் பிரேக் ஆயிருமா.
இன்கார்செரேஸ் அப்படின்னு டிராக்கோ கத்துவான். டிராக்கோவோட மந்திரக்கோல்ல இருந்து வெடிச்சிட்டு வருமா. ஹாரி அதை டாஷ் பண்ணிடுவான். டரன்டலேக்ரா அப்படின்னு ஹாரி கத்துவான். டிராக்கோ வேகமாக அந்த இடத்துல இருந்து டக்குன்னு விலகிடுவான். நீ இப்போலாம் இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற போலயே டிராக்கோ அப்படின்னு ஹாரி சொல்வானா. அண்டு நீ இருக்க இருக்க ரொம்ப மோசமாக ஆயிட்டு வந்துட்டு இருக்க பாட்டர் இதில் அப்படின்னு டிராக்கோ சொல்லிட்டு டென்சான்ஜியோ அப்படின்னு கத்துவான். ஹாரி டக்குன்னு அந்த இடத்துல இருந்து விலகிடுவான். ரிக்டம் செம்ப்ரா அப்படின்னு ஹாரி கத்துவான். டிராக்கோ அங்கே இருக்கிற ஒரு சேர் எடுத்து அதை பிளாக் பண்ணிடுவான். ஃபிளிப்பெண்டோ அப்படின்னு டிராக்கோ கத்துவான். ஹாரி அப்படியே பின்னாடி பறந்து போய் விழுவானா. டிராக்கோ நல்லா சிரிச்சுட்டு கீப் அப் ஓல்டு மேன் அப்படின்னு கத்துவான். நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரே வயசு தான் டிராக்கோ அப்படின்னு ஹாரி கத்துவானா. ஆனா நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்றேனே அப்படின்னு டிராக்கோ சொல்லிட்டு இருக்கும் போதே பிராச்சியா பிண்டோ அப்படின்னு ஹாரி கத்துவானா. டிராக்கோ அப்படியே டைட்டாக பவுண்ட் ஆகி நின்றுவான். இதுதான் உன்கிட்ட பெஸ்ட்டாக இருக்கிறதா அப்படின்னு டிராக்கோ சொல்லிட்டு எமான்ஷியா பேர் அப்படின்னு கத்துவானா. அவனை பைண்ட் பண்ணியிருக்கிற ஸ்பெல்லை அவனே ரிலீஸ் பண்ணிட்டு லெவி கார்பஸ் அப்படின்னு ஹாரியை பார்த்து கத்துவான். ஹாரி திரும்பவும் மொபிலி கார்பஸ் அப்படின்னு கத்துவான். இப்படியே அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மந்திரத்தை போட்டுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் தாவிக்கிட்டே இருப்பாங்களா. ஹாரி டிராக்கோ மேலே அங்கே இருக்கிற சேரெல்லாம் தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருப்பானா. கரெக்டாக அப்போதான் ஜின்னி அந்த கிச்சனுக்குள்ளே வரும். நான் ஒரு 3 நிமிஷம் தான் இந்த ரூமில் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பயங்கரமாக கத்தும். அந்த கிச்சனே கலவரமாக ஆகி போயிருக்குமா. அந்த சேரெல்லாம் அங்கே இருந்த சேரெல்லாம் மிட் ஏர்ல அப்படியே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். ஜின்னி அதோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து அந்த சேரை பார்த்து அசைக்குமா. அந்த சேர் இப்போது ஃப்ளோரில் வந்து அப்படியே பிளேஸ் ஆயிரும். தென் நான் எதை மிஸ் பண்ணேன் அப்படின்னு அது ஒரு மாதிரி ட்ரையாக கேட்கும். இதோட act 2 scene 13 Harry and Ginny Potter வீட்டில் கிச்சனில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் 2 சீன் 14க்கு போகலாம். ஹாக்வர்ட்ஸ் படிக்கட்டில் இந்த சீன் நடந்துட்டுருக்கு. ஸ்கார்பியஸ் ரொம்ப சோகமாக கோட்டையில் இருக்கிற படிக்கட்டில் கீழே இறங்கி வந்துட்டுருப்பானா. அப்போது டெல்ஃபி வேகமாக இன்னொன்று ஒரு சைட்லேருந்து வேக வேகமாக ஸ்கார்பியஸை பார்த்து வந்து ஸ்கார்பியஸ் முன்னாடி நிற்குமா. ஸோ டெக்னிக்கலி நான் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு டெல்ஃபி ஸ்கார்பியஸை பார்த்து சொல்லிட்டு இருக்குமா. டெல்ஃபி அப்படின்னு ஸ்கார்பியஸ் ஷாக் ஆவான். இன்ஃபேக்ட் டெக்னிக்கலி நம்மளோட என்டையர் ஆப்ரேஷனையே இங்கே என்டேஞ்சர் பண்ணிட்டு இருக்கேன். வெல், நான் ஒரு நேச்சுரலான ரிஸ்க் டேக்கர் கிடையாதுன்னு உனக்கே தெரியும். நான் இது வரைக்கும் ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்தது கூட கிடையாது. அண்ட் இங்கே என்ன செக்யூரிட்டி இவ்வளோ லூஸாக இருக்குது, எக்கச்சக்க போர்ட்ரைட்ஸ் வேற, எக்கச்சக்க காரிடோர்ஸு, எக்கச்சக்க கோஸ்ட்டு, அதில் பாதி தலையே இல்லாமல் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிற ஒரு ஆவி தான் உன்னை எங்கே பார்க்கலான்னு என்கிட்ட சொன்னார். உன்னால் அதை நம்ப முடியுதா அப்படின்னு டெல்ஃபி கேட்டுட்ருக்குமா. நீ இது வரைக்கும் ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்ததே இல்லையா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். வெல் நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது கொஞ்சம் வருஷத்துக்கு எனக்கு உடம்பு முடியாமல் இருந்தது. மித்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம், மித்த பசங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு போனாங்க, ஆனால் நான் மட்டும் போகலை அப்படின்னு டெல்ஃபி ரொம்ப ஒரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்குமா. உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததா? I'm sorry, எனக்கு இது தெரியாது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான்.
வெல், இதை நான் அட்வர்டைஸ்லாம் பண்ண மாட்டேன், நான் ஒரு ட்ராஜிக்கான கேஸுன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் நினைப்பேன் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கும் போதே ஸ்கார்பியஸ்னால இதை நல்லாவே ரிலேட் பண்ணிக்க முடியுமா? டெல்ஃபியை பார்த்து இப்போ அவன் ஏதோ சொல்ல வருவானா, அப்போ கரெக்டாக டெல்ஃபி வேகமாக அந்த இடத்துல இருந்து பின்னாடி மறைஞ்சு போய் நின்றோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அந்த வழியாக இப்போ நடந்து போயிட்டு இருப்பாங்களா, ஸ்கார்பியஸும் அப்படியே அங்கே கேஷுவலாக நிற்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அவங்க போயிட்டாங்களா அப்படின்னு டெல்ஃபி கேட்டுட்டு இருக்கோம். டெல்ஃபி, மேபி நீங்கள் இருக்கிறது உனக்கு ரொம்ப டேஞ்சரஸானது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருக்கும்போது, வெல் யாராவது இதுக்கு ஏதாவது பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். டெல்ஃபி, அது எதுவுமே ஒர்க் ஆகலை, அந்த டைம் டேர்னிங் அது எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். எனக்கு தெரியும், ஆல்பஸ் அதை பற்றி எனக்கு லெட்டர் போட்டான். ஹிஸ்ட்ரி புக்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, பட் ரொம்ப இல்லை. செட்ரிக் ஸ்டில் அங்கே இறந்து தான் போயிருக்கான். ஃபர்ஸ்ட் டாஸ்கில் அவன் ஃபெயில் ஆனனால செகண்ட் டாஸ்கில் எப்படியாவது வின் பண்ணிடணும்னு அவன் ரொம்பவே டிட்டர்மைண்டாக இருந்திருக்கான் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். அண்ட் ரானும் ஹெர்மோயினியும் கம்ப்ளீட்டாக ஸ்கியூவிஃப் ஆயிட்டாங்க. அது ஏன்னு என்னாலும் சுத்தமாக இப்போ வரைக்கும் புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஸ்கியூவிஃப்னா என்னென்னா லைக் கம்ப்ளீட்டாக ஆப்போசிட் ஆயிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சம்மந்தமே இல்லாமல் ஆப்போசிட் ஆகுறது, சேம் லெவலில் இல்லாமல் இருக்கிறது, அதை தான் ஸ்கியூவிஃப்னு சொல்லுவாங்க. இது ஒரு பிரிட்டிஷ் ஸ்லாங்குங்க. அண்ட் அதுக்காக தான் செட்ரிக் விஷயம் வெயிட் பண்ணட்டும், இங்கே எல்லாமே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக மாறி போயிருக்கு. அந்த டைம் டேர்னரை யாருக்கிட்டையும் கொடுக்காம நீயே இப்போ வச்சிருக்கிறது தான் கரெக்டான விஷயம் ஸ்கார்பியஸ். பட் நான் இங்கே என்ன சொல்ல வந்தேன்னா, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற விஷயத்த யாராவது சரி பண்ணணும், யாராவது இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். ஓ அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். நீங்கள் ரெண்டு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஆந்தையையும் அவன் எனக்கு அனுப்பும்போது அதில் நீ இல்லாமல் இருக்கிற அந்த ஆப்சன்ஸை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அவன் கம்ப்ளீட்டாக அதனால ரொம்பவே உடஞ்சி போயிருக்கான் அப்படின்னு டெல்ஃபி சொல்லுமா. சாஞ்சு அழுகிறதுக்கான ஒரு ஷோல்டர் அவன் கண்டுபிடிச்சிட்டான் போல. இது வரைக்கும் எத்தனை ஆந்தையை உனக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பானா. டெல்ஃபி ஸ்கார்பியஸை பார்த்து ரொம்ப சாஃப்டாக ஸ்மைல் பண்ணும். சாரி, நான் அப்படி மீன் பண்ணி ஒன்றும் கேட்கல. எனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே சுத்தமாக புரியவே மாட்டேது. நான் அவனை பார்க்க ட்ரை பண்ணேன், அவன் கூட பேச ட்ரை பண்ணேன், ஆனால் ஒவ்வொரு டைம் நான் அப்படி பண்ணும்போதும் அவன் என்னை பார்த்து ஓடி போகிறான் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னோட வயசில் நான் இருக்கும்போது எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு யாருமே கிடையாது. எனக்குன்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப டெஸ்பரேட்டாக ஆசைப்பட்டேன். நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி நானே இன்வென்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிகிட்டு இருக்கும்போதே எனக்கும் அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு. பேர் ஃப்ளர்ரி. ஆனால் காப்ஸ்டோன்ஸோட கரெக்டான ரூல்ஸ் இதுதான் அதுதான்னு நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஆல்பஸ்க்கு நீ தேவை ஸ்கார்பியஸ், அது ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். நான் என்ன பண்ணணும்னு அவன் நினைக்கிறான் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பானா. அதுதானே இங்கே விஷயமே, ஃப்ரெண்ட்ஷிப்ஸை பற்றி உனக்கு அவனுக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாது, ஆனால் அவனுக்கு ஏதோ வேணும்னு மட்டும் உனக்கு நல்லாவே தெரியும். அவனை கண்டுபிடி ஸ்கார்பியஸ், நீங்கள் ரெண்டு பேருமே எப்பவும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். இதோட ஆக்ட் 2 சீன் 14 ஹாக்வர்ட்ஸில் படிக்கட்டில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் 2 சீன் 15க்கு போகலாம். ஹாரி அண்ட் ஜின்னி பாட்டர் வீட்டில் கிச்சனில் இந்த சீன் நடக்குது. ஹாரியும் டிராக்கோவும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இருந்து தூரமாக தள்ளி உக்காந்துருப்பாங்க. ஜின்னி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் நின்றுட்டுருக்கும். உன்னோட கிச்சனை இப்படி ஆக்குனதுக்கு சாரி ஜின்னி அப்படின்னு டிராக்கோ சொல்வானா. ஓ, இது ஒன்றும் என்னோட கிச்சன் இல்லை, ஹாரி தான் இங்கே most of the time cook பண்ணுவான் அப்படின்னு ஜின்னி சொல்லும். என்னாலையும் அவன் கூட பேச முடியல, ஸ்கார்பியஸ் கூட, எஸ்பெஷலி அஸ்டோரியா இறந்து போனதுக்கப்புறம் அவங்க அம்மாவை அவன் இழந்தது எந்த அளவுக்கு அவனை எஃபெக்ட் பண்ணியிருக்குன்னு கூட என்னால் அவன் கூட உட்காந்து பேச முடியல. நான் எவ்வளவோ ஹார்டாக ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என்னால் அவனை ரீச் பண்ணவே முடியல. உங்களால் ஆல்பஸ் கூட பேச முடியல, என்னால் ஸ்கார்பியஸ் கூட பேச முடியல. இங்கே இதுதான் நடக்குது. என்னோட பையன் ஈவிலாக இருக்கான்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் கோவத்துலையும் கர்வத்துலையும் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு குதிரை மனிதர் பேச்சை நீங்கள் கேட்கலாம், ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்போட பவர் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு டிராக்கோ சொல்வான். டிராக்கோ, நீ என்ன வேணால் யோசிக்கலாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே, நான் எப்போவுமே உங்களை பார்த்து பொறாமப்பட்டிருக்கேன். உனக்கு தெரியுமா, உன்னை, வீஸ்லியை, கிரேஞ்சரை எனக்குன்னு இருந்தது அப்படின்னு டிராக்கோ சொல்லிட்டு இருக்கும்போதே கிராபும் கோயலும் அப்படின்னு ஜின்னி சொல்லும். அவனுங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ரூம் ஸ்டிக்கோட எண்டு எங்கேருந்து எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் நீங்கள் 3 பேருமே எப்படி ஷைன் ஆனீங்கன்னு தெரியுமா? உங்கள் 3 பேர்த்துக்குமே உங்கள் 3 பேரையும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நல்லா ஃபன் பண்ணீங்க. வேற எதை பார்த்தும் நான் இந்த அளவுக்கு பொறாமப்பட்டது கிடையாது. ஆனால் உங்கள் 3 பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து நான் அவ்வளோ பொறாமப்பட்டேன், நான் அவ்வளோ ஆசைப்பட்டேன் அப்படின்னு டிராக்கோ சொல்லுவான். நம்ம ஹாரி பாட்டர் புக்கில் டிராக்கோ மால்ஃபாய் எப்படி பார்த்துருக்கோம், ஆனால் இங்கே அவன் என்ன எப்படிலாம் பேசுகிறான்னு பாருங்களேன். அவன் மனசுக்குள்ளே அப்போ இதெல்லாம் இருந்திருக்குல்ல. நானும் அவங்கள பார்த்து பொறாமப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஜின்னியும் சொல்லும். ஹாரி ஜின்னியை ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்ருப்பான். நான் அவனை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஹாரி சொல்ல வரும்போதே என்னோட அப்பாவும் என்னை ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தார். மோஸ்ட் ஆஃப் the time அவர் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் நம்ம என்ன மாதிரி மனுஷன் ஆகணுன்ற சாய்ஸை நம்ம தான் டிசைட் பண்ணணும். அண்ட் இதை நான் சொல்லிக்கிறேன், அந்த கட்டத்தில் நமக்குன்னு ஒரு பேரண்ட்டும் வேணும், இல்லைனா ஃப்ரெண்டாவது வேணும். ஆனால் அப்போது நம்ம நம்மளோட பேரண்ட்ஸையும் வெறுத்து நமக்கு ஃப்ரெண்ட்ஸும் இல்லாமல் இருந்தாங்க, அவ்வளோதான், நீ தன்னந்தனியாயிருவ. தனியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. நான் தனியாக தான் இருந்தேன். அது என்னை ரொம்ப ரொம்ப இருட்டான இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு for a long time. Tom ரிடிலும் அப்படி தான் இருந்தான், லோன்லியான சைல்டா. உனக்கு வேணால் அது புரியாமல் இருக்கலாம் ஹாரி, ஆனால் எனக்கு அது தெரியும். அண்ட் ஜின்னிக்கும் அது தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு டிராக்கோ சொல்வானா. அவன் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு ஜின்னி சொல்லும்.
டாம் ரிடில் அவனோட இருட்டான இடத்துல இருந்து எமர்ஜ் ஆகி வரல. ஆனால் அதே டாம் ரிடில் தான் பின்னாடி லார்டு வால்டோமோட்டா ஆனா. மேபி பேன் பார்த்த அந்த கரு மேகம் ஆல்பஸோட லோன்லினஸாக கூட இருக்கலாம், அவனோட வலியாக இருக்கலாம், அவனோட வெறுப்பாக இருக்கலாம். அந்த பையனை இழந்துராத, அதை நினச்சி நீ ரொம்பவே ரெக்ரெட் பண்ணுவ. அவனும் தான், ஏன்னா அவனுக்கு நீ வேணும் பாட்டர். ஸ்கார்பியஸ்க்கும் அதே மாதிரி தான். உனக்கு அது தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு டிராக்கோ சொல்வானா. ஹாரி டிராக்கோவை நிமிர்ந்து பார்த்துட்டு அப்படியே யோசிப்பான். ஏதோ சொல்லாம வாயை திறப்பானா. தென் திரும்பவும் ரொம்ப ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். ஹாரி, நீ போய் ஃப்ளூ பவுடரை எடுக்கிறியா இல்லை நான் எடுக்கவா அப்படின்னு ஜின்னி கேட்கும். ஹாரி நிமிர்ந்து அவனோட மனைவியை பார்ப்பான். இதோட act 2 scene 15 Harry and Ginny Potter வீட்டில் கிச்சனில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் ஆக்ட் 2 சீன் 16 அண்ட் 17 வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.